இதுல தமிழுக்காக பேசுற, தமிழுக்காக போராடுற ஒரு தலைவர் யாரை சொல்லுவீங்க?
இல்ல, இது மூணு பேருமே நம்ம அதை சொல்ல முடியாது. சீமான் அவர்கள் தான் சொல்ல முடியும். இல்ல, இப்போ இங்க பாதி பேர் பாருங்களேன், எல்லாருமே வந்து ஹிந்திக்காரன் தான் இருப்பாங்க. இப்போ ரீசெண்டா கூட இந்த ஆதார் கார்டு கொடுத்து இங்கேயே ஓட்டு போடலாம்னு சொல்லி கொண்டு வர பாக்குறாங்க இல்லையா? அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்மளாம் எங்க போறது? நம்மளாம் ம- நம்ம மைக்ரேட் ஆகி வெளிநாட்டுக்கோ, இப்ப இங்க தமிழர் பாதி பேர் வெளிநாட்டுல தான் இருக்காங்க, யாரும் தமிழ்நாட்டுல இல்ல.
இது வரைக்கும் டெபாசிட் கூட வாங்கல கட்சி. ஆனா வந்து வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டே இருக்கு. இது வரைக்கும் வாக்கு சரிவை சந்திக்காத ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு. நீங்க வந்து ஜாதியெல்லாம் பார்க்காதீங்க, தமிழனா வந்து ஒண்ணு கூடணும். ஏன்னா ஜாதி பார்த்து ஜாதியும் எல்லாம் பார்த்து நீங்க பிரிஞ்சு கிடக்கறதுனால தான் பிற மொழிக்காரன் வந்து நம்மளை ஈஸியாக ஆண்டுறான்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சீமானு. அந்த கருத்துல உறுதியாகவும் இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு அவர்கிட்ட பிடிச்சதே இது ஒண்ணுதான்.
வணக்கம் நண்பா.
ஆ சொல்லுங்க.
ஒரு நாலு அரசியல் கட்சி தலைவர் புகைப்படம் இருக்கு. சீமான் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி ஐயா, விஜய் அவர்கள் இருக்காங்க. இதுல தமிழுக்காக பேசுற, தமிழுக்காக போராடுற ஒரு தலைவர் யாரை சொல்லுவீங்க?
இல்ல, இது மூணு பேருமே நம்ம அதை சொல்ல முடியாது. சீமான் அவர்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா ஸ்டார்டிங் அவங்க ஆரம்பிச்சதுல இருந்தே இப்போ வரைக்கும் வந்து தமிழ் தமிழ் பார்ட்டி மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு. எல்லாருமே வந்து ட்ரோல் பண்றாங்க தான். ஆனா அவங்க ட்ரோல் பண்றதுக்கு காரணமே என்னன்னு தெரியாம பண்றாங்களே. ஏன்னா இப்போ கூட அந்த ரீசெண்டா அந்த மரம் நடணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ஃபியூச்சருக்கு வந்து என்ன ஆகணும்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எல்லா இது கதை நம்பர் ஒன்னு, கதை வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கதை இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ட்ரோல் பண்றாங்க. இப்போ இவங்க ட்ரோல் பண்றாங்க இல்லையா, ஃபியூச்சர்ல வந்து கடைசியில உட்காந்துட்டு தான் இருக்க போறாங்க. சரி, மரம் இல்லாம இப்போ காசு சாப்பாடு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கோவிட்ல சாப்பாடு இல்லைன்னா எல்லாருமே வந்து தந்தாங்க, வாங்கிட முடியும். மரம் இல்லாம வந்து அங்க இருந்து மரம் பிச்சு இங்க நட்ட முடியுமா? நட முடியாது. ஓ, இவங்கெல்லாம் அப்படிதான். இவங்க அடிபட்டு உட்காருவாங்க தெரியுமா, அப்பதான் அவங்களுக்கு வந்து மூளையே வேலை செய்யும். இங்க இருக்கிறவங்கள்ட்ட இவங்ககிட்ட போய் நம்ம கத்தி கத்தி பேசினாலும் இது பண்ண இது வராது. ஆனா இவர் ஏன் வந்து இவ்வளோ இவங்களுக்காக எதுக்கு இவ்வளோ கத்துறான்னு தெரியல. அப்படி கத்துறாருன்னா அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு. அது அவங்க கிட்ட தான் இருக்கு. அவங்க கடைசியில என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. எல்லாமே வந்து ஒரு நல்லது சொன்னோம்னா இங்க எல்லாமே ட்ரோலு, அவரு எப்படி சொல்ற வியூஸு, அதுக்காண்டி தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நம்ம ஒரு நல்லது சொல்றாங்களே, அது கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம். நான் போற வழியில ஏதாவது இந்த இப்போ பறவைலாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, போற வழியில ஒரு விதை போட்டு போவோம் இல்லையா, அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஏதாவது ஒண்ணு முளைக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதை நம்பி தான் வந்து அவரு இருக்கிறாரு. அந்த நம்பிக்கை கொடுத்தாங்கன்னா அது செடியா மாறி மரமா மாறுறதுக்கு மக்கள் பீப்புள்ஸ் கிட்ட தான் அந்த ஒரு இது இருக்கு.
கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் கூட்டணி வைக்காம தனிச்சு நிற்கிறாரு.
ம்.
இது எப்படி பாக்குறீங்க?
ஆ உண்மையிலேயே பெஸ்ட்டு தான். ஏன்னா பதினஞ்சு வருஷம் யாருக்கிட்டையுமே கூட்டணி இல்லாமல் இருக்கு இருந்து அது ப போராடிட்டு இருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் கூட்டணி இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் தோத்துட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம், ஏன் இப்போ இந்த கமல் அதுக்கப்புறம் ரஜினி இவங்களாம் இருந்தாங்க, போயிட்டாங்க. ஸோ இவர் ஸ்டாண்டர்டைஸாக இருக்காருன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு நன்மை வாய்ந்த ஒரு குணம் இருந்தனால தான் இவ்வளோ தூரம் வந்து போராடிட்டு இருக்காரு. ஸோ வாய்ப்பு இங்கே யாருமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லாதப்போ இவங்க இங்கே மக்களாக இருக்கவங்க கஷ்டப்படுறது சரிதான். அவங்க கஷ்டப்படுறது பட்டுட்டு தான் இருக்கணுமே, வேற என்ன பண்ண முடியும்? அவங்க மாறணும், அவங்க மாறல. இவரும் கத்திக்கிட்டே இருந்தாருன்னா மாறாம நீ அப்படியே போய் கடடா அப்படின்னு இருக்கும். இவரு தான் ஒரு கட்டத்துல இவரும் கைவிட தான் பார்ப்பாரு. ஏன்னா நானும் திருத்த பார்த்துட்டு திருந்தல, கிடங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாதான் உங்களுக்கு தெரியும்.
பட்டு திருந்துங்கன்னு விட்டுருவாரு.
ஆமா, வேற என்ன பண்ண முடியும்? எவ்வளவு தூரம் தான் போராட முடியும்? ஒரு பொறுமை வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு ஏழு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் இருக்கும். அதுக்கு மேல பொறுமை வந்து இழந்து தான் ஆகணும். இவர் ஒன்ஸ் இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இவர் சொன்னதெல்லாம் அப்ப நினைச்சு பார்த்து ப- பிரயோஜனமே இல்லை. இப்போ அந்த வி- அஹ் விஜயகாந்த் இருந்தாப்புல, இறக்கப்போ எல்லாருமே என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா அவர் இருந்தப்போ ஒருத்தன் கூட மதிக்கல, ஒருத்தன் கூட இது பண்ணல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
இப்போ வட மாநிலக்காரர் அதிகமாக வந்துட்டே இருக்காங்க, அவங்களுக்கு வாக்குரிமையும் தராங்க. சீமான் அவர்கள் பயங்கரமாக எதிர்க்கிறாங்க, வாக்குரிமை தரக்கூடாது, ரேஷன் கார்டு கொடுங்க ஆனால் ஓட்டு உரிமை தரக்கூடாதுன்னு. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, வாக்குரிமை கொடுத்தீங்கன்னா அந்த நிலத்தோட அதிகாரத்தை அவன் தீர்மானிச்சிருவான், நிலம் வந்து நம்ம கையை விட்டு போயிருன்ற மாதிரி சொல்லிக்கிறேன். இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ இங்க பாதி பேர் பாருங்களேன், எல்லாருமே வந்து ஹிந்திக்காரன் தான் இருப்பாங்க. சரி, அதை விடுங்க, ஹிந்திக்காரங்களும் நம்ம இந்தியன் தான். இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் கடை போட்டே இருந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டா கூட இந்த ஆதார் கார்டு கொடுத்து இங்கேயே ஓட்டு போடலாம்னு சொல்லி கொண்டு வர பாக்குறாங்க இல்லையா? அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்மளாம் எங்க போறது? நம்மளாம் ம- நம்ம மைக்ரேட் ஆகி வெளிநாட்டுக்கோ, இப்போ இங்க தமிழர் பாதி பேர் வெளிநாட்டுல தான் இருக்காங்க, யாரும் தமிழ்நாட்டுல இல்ல. தீர்மானிக்க முடியாது.
இவ்வளோ இவ்வளோ நல்லா தேர்தல் சந்திக்கிறாங்க, இது வரைக்கும் டெபாசிட் கூட வாங்கல கட்சி.
ம்.
ஆனால் வந்து வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டே இருக்குது. இது வரைக்கும் வாக்கு சரிவை சந்திக்காத ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. தனிச்சு நின்று அங்கீகாரம் வாங்கின ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது இந்தியாவிலே. இது எப்படி பாருங்க?
இது அவரை வந்து உண்மையிலே அஹ், தலையெடுத்து நம்ம அந்த சல்யூட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ இவங்க எல்லாருமே ஒரு கூட்டணி வச்சு தான் இருந்திருக்காங்க. இப்போ இவரை பத்தி எனக்கு தெரியல, பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு கூட்டணி மூலியமா தான் வந்திருக்காங்க. இப்போ எப்படின்னா, இப்போ இந்த ரீசெண்டாக கூட பி பிஜேபி ஏற்றி ஏற்றி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, இல்லை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு த தலை குனிஞ்சு தான் போறாங்க. இவங்க திமுக எப்படின்னா காங்கிரஸ்ல மொ- இது மொதல் வச்சிருந்தாங்க, பிஜேபி மாறிக்கிட்டே இருக்காங்க. அது இது அவங்களுக்கு ஏமாற்றுன்றது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியவே இல்லை. இதான் நம்ம போடுவோம் என்ன, சரி காசு ஒரு அன்னைக்கு இது ஒரு காசு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்களா, ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கணக்கு வச்சு, இப்போ இந்த எல்லாருமே ரீல்ஸ்ல சொல்றாங்களே, ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா இது கணக்குப்படி கொடுக்குறான். பிச்சையா நம்ம எடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல. இல்ல இல்ல இங்கே தானே பிறந்தோம். அந்த ஒரு அறிவு கூட இல்லாம எல்லாருமே இருக்காங்கன்னா என்ன பண்ண முடியும்? கரெக்ட். ஆனா இவர் ஒன்ஸ் வந்துட்டாருன்னா ஒரு வேற பெரிய மாற்றம் வந்து வரும். அது எப்படின்னா, எடுத்தவனே வராம நம்ம ஃபியூச்சர் இருக்கு இல்லையா, இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம இப்போ பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ணி வச்சு தான் வச்சிருப்பாரு. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துல தனியா இருக்காருன்னா அந்த தனிச்சையா நிற்கும்போது எவ்வளவு பிளானிங் போட்டு வச்சிருப்பாங்க. சரி இந்த மாதிரி வந்துட்டோம்னா இந்த மாதிரி நம்ம, ஏன்னா ஒன்ஸ் நம்பிக்கைன்றதை இவர் காப்பாத்துறதுக்கு நிறைய இடத்துல வந்து அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அந்த இந்த இது ஒரு நம்பிக்கை தானே, இது ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவர் வந்து இது ப்ரூஃப் பண்ணாம எப்போ போறாரு? கொடுக்கலையே, என்ன பண்ண முடியும்?
தனிச்சு தான் போட்டிடுறாரு. ஆனால் இப்போ ஒரு டைம் ஒரு தோல்வி ரெண்டு தோல்வி சந்திச்சாவே கட்சி கலைஞ்சிரும், இல்லை கூட்டணி வச்சிரும், இல்லை ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு போயிட்டு மற்ற கட்சி கூட போயிடுவாங்க. இவங்க கூட்டணி இல்லாமல் நிற்கிறாங்க, ஓட்டும் வளருது. அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட தொண்டர்களும் அந்த சலிப்புத்தன்மை இல்லாமல் அந்த வேகம் இன்னும் அதிகமாக தான் ஆகுதே தவிர அவங்களோட தொண்டர்களோட வேகமும் குறையாம இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இது அ- அவரோட எனர்ஜி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு ஸோ இப்போ இவர் ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது ஐம்பது வயசு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த ஐம்பது வயசுல வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக அவர் பின்னாடி இருக்கிறவங்களையும் சரி, அந்த இன்னொருத்தர் அவர் பேர் சாட்டை, அவர் அவரை கூட சரி, அவங்க இவங்க இவங்க ரெண்டு பேரோட எனர்ஜியை அவங்க தொண்டர்லையும் இது ஒரு பவர்ஃபுல்லாக கொண்டு வர்றாங்கல்ல. சரி, இப்போ சீனியர் சிட்டிசனாக இருப்பாங்களே, நம்ம இல்லை நாற்பது வயசு ஐம்பது வயசு அவங்களாம் இருப்பாங்களே, அவங்க சரி காசு வாங்கி வாங்கி ஓட்டு போட்டிருக்காங்க.
அவங்கள ஒரு நிமிஷம் உட்காந்து என்னடா ஆ இவன் மட்டும் வந்து காசும் கொடுக்கல, தனிச்சாவும் இருக்கான், எதுக்காக இந்த மாதிரி போராடிக்கிட்டே இருக்கான், தோல்வியை செஞ்சுட்டு தான் இருக்கான், சரி விட்டுட்டும் போக மாட்டேன்றான், சரி கத்திக்கிட்டே இருக்கானே, அவன் ஒரு தடவை போட்டு தான் பார்ப்போம் என்னதான் கொண்டு வரான்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கணும்ல. சீனியர் சிட்டிசன் யோசிச்சாலே அதுக்கப்புறம் பின்னாடி வரவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து அரசியல் புரிதலே இல்லை. இவங்களுக்கு எவ்வளோ படம் எடுத்தாலும் சரி, எவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி ஊரில் நடக்குன்னு சொன்னாலே திருந்தவே மாட்டாங்க. சரிங்களா? ஆடு மந்தை எப்படி போகுமோ அதே மாதிரி தான் போவாங்க. எக்ஸ்பெக்ட் நான் ஒருத்தன் எனக்கு வந்து புதுசாக வர்றவங்களுக்கு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் நினைக்கிறேன்னா இது எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, அப்பா வந்து தேமுதிக ஓட்டு பார்த்தாங்க, ஓட்டு போட்டு பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு போட்டாங்க. இப்போது என்ன காசு வாங்கி எல்லாருமே ஓட்டு போடுறாங்கல்ல, கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கையோட ஒருத்தவங்க ஒரு கூட்டம் இருக்கும் தெரியுமா, அதையும் இவங்க ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதையும் மறுபடியும் மறுபடியும் இவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? அவங்க தானே மெஜாரிட்டி பீப்புள்ஸ் வந்து அவங்க தானே இருக்காங்க. அவங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்களோ இல்லை எந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறாங்கன்னு இல்லை, சும்மா போய் அழுத்திட்டு வந்துடும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்க ப்ரெஸ் பண்ணுற ஒரு பட்டனு கடைசி அவங்களுக்கு வந்து அதான் இந்த விலைவாசி ஏறி போச்சு, ஜிஎஸ்டி வந்து இதாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, புலம்பிக்கிட்டே கிடக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். வேறு என்ன பண்ண முடியும்? நீங்களும் புலம்பிக்கிட்டே இருங்க சரியா, இருக்கிறவங்களையும் வந்து பாதிப்பு. அவங்க மெஜாரிட்டி பீப்புள்ஸ் தான் மைனஸ் பாயிண்ட் தான் இருக்குது, இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களால இவங்களும் பாதிக்கிறாங்கல்ல. ஏன்னா இவங்க வந்திருந்தா கொஞ்சம் இது நீட்டு இதுவோ ஏதோ ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களால இவங்களையும் பாதிக்க வச்சு அங்கிட்டும் போக முடியாம, இவர் ஒரு வாட்டி சொன்னார்ல அங்கிட்டும் போக முடியாம, அது வந்து அரசியல்வாதிகளை இவர் சொல்லவே கூடாது, மக்களை தான் சொல்லணும். அங்கிட்டும் போகாம இங்கிட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் நீ இது புலம்பிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கெடாடான்னு சொல்லி இவர் விட்டுருக்கணும். ஆனா இவர் நம்பிக்கை வச்சிருக்காரு. பதினஞ்சு வருஷமா வந்து சேஞ்ச் ஆகாம ஒரு இடத்துல தான் சேஞ்ச் ஆகும்னு சொல்லுவாங்க, மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ சேஞ்ச் இல்லாம கன்சிஸ்டன்சியா இருக்கிற இடத்துல தான் ஒரு ஒரு ஸ்டஃப் இருக்கு, ஒரு நன்மை இருக்குன்னு அர்த்தம். மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே கடைசி வரைக்கும் அவங்க சொன்ன வார்த்தை எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இவர் சொன்ன வார்த்தை எதுவுமே மாறலையே, எதுவுமே மாறல, இப்போ வரைக்கும் மாறாம தானே சொல்லிட்டு இருக்காரு. ஏதாவது மாற்றி மாற்றி சொன்னா கூட சரி நம்ம ஒத்துக்கலாம், சரி எல்லாருமே இந்த அவங்ககிட்ட கூச்சணி இது கூட்டணி வைக்க மாட்டோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் இன்ன வரைக்கும் இதெல்லாம் கொண்டு வரேன்னு வந்து அதிகமாக சொன்னதே கிடையாது. போரா இது இப்போ நிறைய வாட்டி போராடி நம்ம தமிழை இது பண்ணணும், சரி நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க கேட்கல. ஸோ அட்லாஸ்ட் இன்னும் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தேர்தலெல்லாம் தெரியும், தேர்தல் காலத்தில்.
ஜாதி பார்த்து வாக்கு போட்டால் உங்கள் வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தீட்டு. நீங்கள் வந்து ஜாதியெல்லாம் பார்க்காதீங்க, தமிழனா வந்து ஒன்று கூடணும்.
ம்
ஏன்னா ஜாதி பார்த்து ஜாதியும் எல்லாம் பார்த்து நீங்கள் பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான் பிற மொழிக்காரன் வந்து நம்மளை ஈஸியாக ஆண்டுறான்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சீமானு. அந்த கருத்தில் உறுதியாகவும் இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது இது ஒன்று தான். என்னன்னா இப்போ நார்த் இந்தியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நார்த் இந்தியாவில் இந்த ஜாதியோ எதுவுமே கிடையாது. என்ன என்ன ஒண்ணே ஒன்று தான், பணம் இருக்கிறவன் ஹையாக இருப்பான், பணம் இல்லாதவன் லோவாக இருப்பான், அவ்வளோதான். அங்கே கேஷ் இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே பார்க்கல. சொல்லப்போனால் பிஜேபி வந்து தனியாக ஒரு ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு கட்டம் தான் இருக்குது. ஆனால் நம்ம இதில் எத்தனை இருக்குது, விரல் விட்டு என்ற என்ன எண்ணாத அளவுக்கு இருக்கு இல்லையா? ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு த தமிழ் பேசுகிறோம், அப்போ எல்லாருமே ஒன்று தான். அதில் ஜாதி இதெல்லாம் வேறுபாட்டு வேறுபட்டு எதுக்கு எதுக்கு அந்த மாதிரி பிரித்து இது பண்ணணும்?
ஜாதியெல்லாம் தவிர்த்து தமிழ்னா ஒன்று இணைங்க, அப்போ தான் தமிழை வந்து வலிமை பெறுவான், பிற மாநிலக்காரன் நம்மள ஆளாமல் இருப்பான்.
ஆ அது உண்மையிலேயே பெரிய விஷயம். அது உண்மையிலேயே பெரிய விஷயம். ஏன்னா இங்கே நம்ம அவர் தூக்குனாருன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வர்றவங்க யாருமே இது பண்ணாது. இந்த இப்போ ரீசெண்டாக வருதுல்ல ஆணவ கொலை, அந்த ஒரு கொலை இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கம்மியாகும்ல.
சிப்காட்டுக்கு தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு ஒரு விவசாய நிலத்தை இது பண்ணாலும் சரி, இப்போ ஒரு ஏர்போர்ட் அமைக்கிறதுக்கு விவசாய நிலத்தை அழிச்சாலும் சரி, இப்போ இந்த எட்டு வழிச்சாலைன்னு சொல்லிட்டு இந்த சென்னை டு சேலம் இந்த மலைகளை அழிக்கிறதுனாலும் சரி, முதல்ல இந்த மலைகளை உடைக்கிறது, இந்த மாதிரி மண் அள்ளுறது, இந்த மாதிரி இதில் முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து களத்தில் நிற்கிது. அது இல்லாமல் அவங்களோட ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை பார்த்தா அந்த இயற்கை சார்ந்ததாகவே இந்த மரத்துக்கு மாநாடு, அடுத்து இப்போ கடலம்மா மாநாடு, அந்த மாதிரி இயற்கை சார்ந்தே கொண்டு போகிறாங்க. இதை அவங்க தொண்டர்கள் அடிக்க கேட்டதுக்கு இயற்கையை காப்பாற்றாமல் மனுஷ இனத்தையே காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த கருத்து எப்படி சரிங்களா இது?
ஆமா, இப்போ காடுன்றது எங்க இருக்கு? இப்போ ஜூலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது வந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடி வந்துருது இல்லையா? இப்போ நம்ம எத்தனை நியூஸ் பாக்குறோம்? முன்னாடி வந்து இந்த மாதிரி நியூஸ் பார்த்துருக்கோமா? ஆஹ் எப்படின்னா அந்த சிங்கம் வந்து தப்பி வந்துருச்சு, சிறுத்தைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முந்தி இந்த நியூஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோமா? ரொம்ப ரேராக தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போலாம் அசால்ட்டாக எல்லாமே இது வருது. அதுக்கு க அதோட வீட்டையே நம்ம அழிச்சிட்றோம். அப்படி நம்ம பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தான். அதுக்குன்னு ஆடம்பரமாக இருக்கிறத கம்மி பண்ணணும்னு இவர் சொல்றது க சரிதானே? ஆடம்பரமாக இப்போ எப்படின்னா, இப்போ ஏர்போர்ட் இருக்குது, ஏர்போர்ட் வந்து பெருசாக பெருசாக தான் வரும். சரி, இப்போ எத்தனை ஏர்போர்ட் இருக்குது? தேவையில்லாத ஒரு இடத்துல ஏர்போர்ட்டோ மாலோ இல்லை வேற ஏதோ வருதுன்னா அது எதுக்கு? சரி, இப்போ ஃபேக்ட்ரியாக வருது, ஃபேக்ட்ரியாக வரப்போ அதில் எவ்வளோ இது நேச்சுரல் நேச்சுரல் வந்து டிசாஸ்டர் ஆகுது, வாட்டர் பொல்யூஷன் வருது, என்ன நாய்ஸ் பொல்யூஷன் வருது. என்ன ஒரு இப்போ நம்மளுக்கு பியூட்டிஷியன் இது எல்லாமே எப்படி சொல்லணும்னா, அதாவது ஆடம்பரத்துக்கு தேவையான ஃபேக்ட்ரியெல்லாம் கொண்டு வர்றோம். ஆனால் நம்ம சாப்பாடு வந்து வா நம்ம வாழ்வாதாரத்தில் தேவையானது, அதுக்கு வந்து எதுவுமே கிடை கிடையாதுன்னா கடைசி வரைக்கும் அவங்க ஆடம்பரத்தில் அதை என்ன அதை சாப்பிட முடியுமா? இப்போ
இன்னொரு கருத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. வானூர்தியில் மேலே பறக்குறாங்க, அது வந்து வளர்ச்சி. ஆனால் வானத்தில் பறக்கிறவனுக்கு கீழே இருக்கிற பூமியில தான் சோறு போகணும், இதுதான் வறட்சின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
நீ மேலே விமானத்தில் மேலே கூட பறக்கலாம், ஆனால் அவனுக்கு மேலே போகிறவனுக்கும் சாப்பாடு வந்து இந்த பூமியில தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ இந்த பூமிக்கான அரசியல் சேமை எப்படி காப்பாற்ற முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போது தமிழ்நாட்டோட மேப் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறத பார்த்தீங்க, இப்போ நம்ம மே கூகுள் மேப்பில் பார்த்தா கூட பில்டிங் பில்டிங்காக தெரியும். ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வரப்பு காடு மாதிரி இருக்கு தெரியும், இல்லைன்னா செம்மண் இதெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் செம்மண் பார்க்குறது ரொம்ப ரேராக இருக்குது.